அஸ்ஸலாமு அலைக்கும். நம் குழந்தைகளை நாம் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்திலேயே முக்கியமானது எது தெரியுமா? நமக்கு இறந்த பிறகு கூட நமக்கு நன்மை தரும் ஒரு நல்ல குழந்தை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மனிதர்கள் இறந்த பிறகு அவனது செயல்கள் நிற்கும். ஆனால் மூன்று விஷயங்கள் தொடரும். அது ஒன்று வந்து சதகத்துல் ஜாரியா, ரெண்டு பயன்படும் அறிவு, மூன்று நற்குழந்தை, தனது பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்யும் குழந்தை. நாம் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும். புத்தக அறிவும் அல்லாவை அறிவையும் இஸ்லாமிய அறிவையும். ஒரு குழந்தை தொழுகை செய்வதிலேயே நல்ல வார்த்தை பேசுகிறதோ, பெரியவர்களுக்கு மரியாதை காட்டுகிறதோ, இது எல்லாமே நம் செய்வது போல நமக்கு இறந்த பிறகு நன்மை தரும். அதனால் இப்போவே துவங்குங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இஸ்லாமிய கல்வியை கற்றுக் கொடுங்கள். அதுவே உங்கள் பிறவி கணக்கில் தொடரும் நன்மையாகும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்குறோமா என்று எல்லாம் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்து அல்லாவுக்காக பயந்துக்குங்க. அஸ்ஸலாமு.